அண்ணாமலை சொல்லியும் கேட்காம விஜயா மனோஜ் வாங்கின கடனுக்கெல்லாம் நான் தான் பொறுப்புன்னு சொல்லிட்டு சைன் போட்டு கொடுக்குறாங்க. அண்ணாமலை எப்படி விஜயா இந்த பணத்தெல்லாம் நீ கொடுக்க போற? இந்த வீட்டை வித்தா அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணியோ நான் என் பையன் கடனை நான் அடைப்பேன். உங்களோட யார் தயவும் எனக்கு தேவையில்லை அப்படின்னு விஜயா சொல்றாங்க. விஜயா நேரா சிந்தாமணி கிட்ட போறாங்க. சிந்தாமணி உங்களால எனக்கு ஒரு உதவி ஆகணும். எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது. நீங்க கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே விஜயா கேட்டதுக்கு சிந்தாமணி நம்ம வழிக்கு வர்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. எவ்வளோ மாஸ்டர் வேணும் சொல்லுங்க. ஆனா அதுக்கெல்லாம் நீங்க ஷியூரிட்டி இருந்தா தான் என்னால கொடுக்க முடியும். நீங்க நிறைய பணம் வேணும்னு கேட்டீங்கன்னா அப்படின்னு சிந்தாமணி சொல்றாங்க. விஜயா இருந்துட்டு என்ன ஷியூரிட்டினாலும் நான் கொடுக்குறேன். எனக்கு இப்போ 30 லட்ச ரூபாய் பணம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொன்னதும் சிந்தாமணி 30 லட்ச ரூபாய் பணமா மாஸ்டர், எதுக்காக தேவைப்படுது அப்படின்னு கேட்குறாங்க. மனோஜ் கடன் வாங்கியிருக்காளா, அதை அடைக்கணும் அதுக்கு தான் அப்படின்னு சொன்னதும் சரிங்க மாஸ்டர் எனக்கு ஒரு ஷியூரிட்டி மட்டும் நீங்கள் சைன் போட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னதும் அந்த வீட்டு பத்திரத்தை வந்து ஷியூரிட்டியாக வந்து விஜயா வந்து கொடுக்குறாங்க. உடனே சிந்தாமணி நம்ம வழியில வந்துருவாங்க போலுக்கே அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சிந்தாமணி 30 லட்ச ரூபாய் பணத்தை விஜயாவுக்கு கொடுக்குறாங்க. விஜயாவும் சந்தோஷமா அதை வாங்கிக்கிட்டு இந்த 30 லட்ச ரூபா பணம் இதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடன்காரங்களுக்கும் கொடுத்துட்றாங்க. ஆனால் அண்ணாமலை இந்த 30 லட்ச ரூபா பணம் உனக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாருங்க, இந்த பணத்தை நான் ஒருத்தவங்ககிட்ட கடனாக தான் வாங்கியிருக்கேன். அவங்க கிட்ட கூடிய சீக்கிரமே நம்ம திருப்பி கொடுத்துடலாம். மனோஜ் கொடுத்துருவான். மனோஜ் உன்னை நம்பி தான் நான் வாங்கி கொடுத்துருக்கேன், நீ கொடுத்துருவேலடா. இங்கே பாரு ரோகிணி பற்றி யோசிக்காம நீ முதல்ல ஷோரூம் போய் பார்க்குற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜயா மனோஜ் சொல்லிட்டு இருக்காங்க. என்னம்மா உங்களை நம்பி யாரும்மா பணம் கொடுத்தா அப்படின்னு முத்துவும் கேட்குறாங்க. ஆனால் விஜயா சொல்ல மறுக்கிறாங்க. உங்களுக்கு என்ன வேணும்? எனக்கு யார் கொடுத்தா என்ன? எனக்கு பணம் வந்திருக்கு, அதை கொடுத்து அந்த மனோஜோட கடனை அடைச்சிட்டேன். இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.